நாடு முழுவதும் உள்ள மக்களுக்கு மிக குறைந்த பிரீமிய தொகையில் ஆயுள் காப்பீடு வழங்கும் வகையில் மத்திய அரசு கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பிரதான் மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா என்ற ஆயுள் காப்பீடு திட்டத்தை பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைத்தார். இத்திட்டத்தின் கீழ் காப்பீடு செய்த நபர் எந்த ஒரு காரணத்தினாலும் ஏற்படும் மரணத்திற்கு ரூபாய் இரண்டு லட்சம் வரை காப்பீடு தொகை வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் பதினெட்டு வயது முதல் ஐம்பது வயதுக்குட்பட்ட வங்கிகள் மற்றும் தபால் நிலையங்களில் கணக்கு வைத்திருக்கும் அனைவரும் இதில் பயன்பெறும் வகையில் இத்திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. காப்பீடு செய்த நபர் உயிரிழந்தால் அவரது குடும்பத்தின் நிதி பற்றாக்குறையை சமநிலைப்படுத்தும் வகையில் இத்திட்டம் மத்திய அரசால் செயல்படுத்தப்படுகிறது. இத்திட்டம் Ariyalur மாவட்டத்தில் மகளிர் திட்டத்தின் கீழ் செயல்படும் அனைத்து சுய உதவிக்குழு பெண்களுக்கும் மத்திய அரசின் காப்பீடு திட்டமான பிரதான் மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா மற்றும் விபத்து காப்பீடு திட்டமான பிரதான் மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா ஆகிய இரண்டு திட்டங்களிலும் சேர்ந்துள்ளனர். Ariyalur மாவட்டத்தில் இரண்டு காப்பீடு திட்டங்களிலும் சுய உதவிக்குழுவைச் சேர்ந்த ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி எழுபத்தி ஒரு பெண்கள் தங்களை இணைத்துக் கொண்டுள்ளனர் என ஊரக வாழ்வாதார இயக்க உதவி திட்ட அலுவலர் சுரேஷ் கூறுகின்றார்.
மாவட்டத்தில் வந்து சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு அதாவது இன்சூரன்ஸு, அதாவது B P M J J B Y P M Pradhan Mantri Jeevan Jyoti Bima Yojana அப்படிங்கிற ஒரு திட்டத்தில் வந்து டெத் இன்சூரன்ஸ், அதாவது இறப்பு காப்பீடு அப்படிங்கிறது இது. இதை வந்து நம்மளோட இலக்கு நிர்ணய நிர்ணயிக்கப்பட்ட நாற்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஆறு மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு நம்ம வந்து ஆயுள் காப்பீடு நம்ம வந்து நம்ம செஞ்சுருக்கிறோம். இது நம்முடைய சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் இதுவரையிலையும் வந்து நம்ம மாவட்டத்தில் ஒரு பன்னெண்டு பேர் இறந்துருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து தலா ரெண்டு லட்சம் ரூபாய் நம்ம வந்து கிளைம் பண்ணி அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறோம். ஸோ விபத்து காப்பீடு அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி நாலாயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு நம்ம வந்து இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கிறோம். அதில் விடுபட்டவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவர்களையும் இந்த திட்டத்தில் உள்ளடக்கி இவங்களை சேர்த்து கண்டிப்பாக இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது பண்ணணும் அப்படிங்கிறத மாவட்ட ஆட்சியர் அவருடைய அறிவுரைக்கு இணங்க நம்ம வந்து செயல்படுத்திகிட்டு இருக்கோம்.
வீட்டுக்காரங்க கோயிலுக்கு போயிட்டு வரல ரோடு ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்க. மகளிர் குழு திட்டத்தில் இருந்தாங்க. அதில் இன்சூரன்ஸ் கட்டியிருந்தாங்க. அதில் அதில் கிடைச்ச இதெல்லாம் பயனால் கொஞ்சம் பயனடைஞ்சிருக்கேன். கொண்டு எங்கள் பிள்ளைய மேலே கொண்டு படிக்கிறதுக்கும் எங்கள் வீட்டுக்கு ஏற்கனவே கடன் இருக்கிறதால கொஞ்சம் ஏதோ இது எங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பாக ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குது.
ராணி எங்கள் குழுவில் இருந்தாங்க, இப்போ இறந்துட்டாங்க. ஏற்கனவே உடம்பு சரியில்லாமல் தான் இருந்தது. உடம்பு சரியில்லாமல் இருந்து வீட்டிலேயே தான் இறந்தாப்புல. இது இதுக்கு வந்து இன்சூரன்ஸ் நாங்கள் பண்ணி வச்சோம். எப்படின்னா எங்கள் பேங்கில் வந்து இன்சூரன்ஸ் பண்ணி வச்சோம். ரெண்டு லட்சம் பணம், ஒன்றரை இது நாற்பத்தஞ்சாயிரம் கடன் நாங்கள் வாங்கி நாங்கள் கட்டிட்டோம், கடன் தீர்த்துட்டோம். மீதி ஒன்றரை லட்சம் அவங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்புக்காக அவங்களுக்கு வந்து நாங்கள் வாங்கி தரணும். ஆனால் இன்சூரன்ஸ் பண்ணி வைக்கணும், எல்லாத்துக்கும் பண்ணிருக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி பேசுகிறோம்.
டிடி தமிழ் செய்திகளுக்காக Ariyalur செய்தியாளர் ராம்குமார்.